இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய ஜீவமன்னா மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, காத்திருங்கள். எதற்காக காத்திருக்க வேண்டும்? அப்ப காத்திருப்பதற்கு தடை என்ன என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய நம்மிடத்தில் காணப்படுகிற முறுமுறுப்பு தடையாயிருக்கிறது, ஜென்ம சுபாவம் தடையாயிருக்கிறது. ஆமேன் சோத்திரம். மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிறோம், அது தடையாயிருக்கிறது. ஆமேன். பரிசுத்த ஆவிக்குள்ள நிறைந்து ஜெபம் பண்ணினால் ஆமேன் இதெல்லாம் மாறும். அல்லேலூயா, ஆமேன் சோத்திரம். ஒன்று. அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும்? எதற்காக காத்திருக்க வேண்டும்? நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் நிறைவேறுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும். அடுத்து அவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அடுத்தது நம்முடைய ரட்சிப்பை ஆமீன் புதுப்பித்து கொள்ளவும் ரட்சிப்புக்குள்ள பாத்திரவானாய் நடந்து கொள்ளவும் நாம் தேவனிடத்தில் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, தேவனுடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும், தேவனுடைய நியாயத்திற்கு காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென் சோத்திரம். நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். அது பொறுமையோடு காத்து கொண்டு தேவனுடைய ஆமென் வாக்கு நிறைவேற தேவனுடைய ஆலயத்தில் காத்திருந்து ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா காத்திருப்போமானால் புது பலனை பெற்றுக்கொண்டு உன்னத பலனை பெற்றுக்கொண்டு தேவனுக்காக ஆமென் எழும்பவும், ஆமென் சாத்தானை எதிர்த்து நிற்கவும், ஹல்லேலூயா ஆமென் சோத்திரம் பிசாசில் பிசாசின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளவும் நாம் தேவனிடத்தில் காத்திருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, அவிசுவாசத்தை களைந்து போடுங்கள், மாம்சத்தை வெறுத்து விடுங்கள். ஆமென் சோத்திரம். தேவனோடு கூட சஞ்சரியுங்கள், தேவனோடு கூட உறவாடுங்கள். கர்த்தர் ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய மகிமை கிருபை சமாதானம் உங்களோடு இருப்பதாக. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாவியானவர் ஆண்டவரே, கேட்கிற யாவரையும் தேவனாகிய கர்த்தர் அனுகிரகிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, தேவ வல்லமை மகிமை சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.